தேர்தல் ஆணையம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் அங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் கட்சிக்கும் எந்தெந்த வகையில் உதவி செய்யலாம் என்றுதான் சிந்திக்கிறார்களே தவிர மக்களை பற்றி அந்த அளவுக்கு அக்கறை இல்லை. அவங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு ஏதோ மன்னர்கள் மாதிரி இல்ல மந்திரவாதிகள் மாதிரி என்ன வேணாலும் சொன்னா இங்க நடக்கும்னு நினைக்கிறது தவறு. இதெல்லாம் ஒரு மாதத்தில் பண்றது சாத்தியம் ரொம்ப கம்மி. பீகார்ல இருக்கவங்க பீகார்ல கொடுக்கலாம். பீகார் பட்டியலில் இருந்த உங்க பெயர் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா எங்க கொடுன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு நல்ல எண்ணம் இருந்தா ஏன் இந்த தகவலை யாருமே கம்ப்யூட்டரில் ஏற்ற முடியாத அளவுக்கு பண்ணணும்? தேர்தல் விதிமுறைகளில், தேர்தல் செயல்பாட்டில் எத்தனையோ குறைகள் இருக்குன்னு பல ஆண்டுகளாக சுட்டிக்காட்டி வருகிறேன் நான். குறிப்பாக சென்ற ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது ஒரு நீண்ட கட்டுரை, அதாவது வாக்காளர் பட்டியலில் இருந்து வாக்குச்சாவடியில் நடக்கும் சேவைகள் இருந்து தேர்தல் ஆணையம் பயன்படுத்தும் ஃபார்ம்ஸ், ஃபார்ம் 17, ஃபார்ம் 20ல், அதே மாதிரி வாக்கு அளிக்கிற அன்னைக்கும் எண்ணிக்கை அன்னைக்கும் இருக்கிற கேப்பில் பாதுகாப்பு வைக்கிறது பற்றி, அதுக்கு மேல் வாக்கு எண்ணிக்கை எடுக்கிற நாள் இருக்கிற குறைகள் என்று எத்தனையோ குறைகளை பற்றி நானே தெளிவாக ஆராய்ந்து எழுதியிருக்கிறேன். எனவே தேர்தல் ஆணையம் என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அதன் செயல்பாடு மிகவும் குறைவாக இருக்கிறது, வருத்தத்தக்க வகையில் தான் செயல்படுகிறார்கள். இப்போ கூடுதலாக சென்ற ஆண்டு ஏற்கனவே ஒன் சைட் கேம் ஆடிட்டு இருந்த தேர்தல் ஆணையம் மிகவும் ஒரு கைக்கூலியாகி ஒன்றிய அரசாங்கத்துக்கும் அங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் கட்சிக்கும் எந்தெந்த வகையில் உதவி செய்யலாம் என்றுதான் சிந்திக்கிறார்களே தவிர மக்களை பற்றி அந்த அளவுக்கு அக்கறை இல்லை என்று எனக்கு இப்போ வருத்தம் வருகிறது. நீங்க கேட்ட குறிப்பான கேள்வி ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, வாக்காளர் பட்டியலில் பிழைவுகள் இருக்கு என்றதுக்கு நான் ஏற்றுக்கொள்கிறேன் முழுமையாக. என் அனுபவத்தில் நான் ஐடி அணி செயலாளராக நான் ஆரம்பித்து செயல்பட்ட 2-3 தேர்தல்கள் சந்தித்த போது என்னுடைய அனுபவம் எல்லா தொகுதிகளும் எல்லா வகையிலும் வாக்காளர் பட்டியலில் பிழைவு இருக்கிறது. குறிப்பாக மாநகர பகுதிகளில் கூடுதல் பிழைவும் புறநகர பகுதிகள் கம்மி பிழைவும் இருக்கிறதுனால் வாக்கு பதிவாகிற சதவிகிதம் மாநகர பகுதிகள் கம்மியாகவும் புறநகரங்களில் அதிகமாகவும் இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
முதல் பொது தேர்தலுக்கும் முதல் இடைத்தேர்தலுக்கும் இரண்டாவது இடைத்தேர்தலுக்கும் நடுவில் சுமார் 35,000 வாக்காளர் நீக்கப்பட்டனர். அதற்கு பிறகு நாங்கள் ஆய்வு செய்த போது ஒரு 2800 என்னமோ டபுள் என்ட்ரி, ட்ரிபிள் என்ட்ரி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எனவே வாக்காளர் பட்டியலை திருத்தணும் அப்படின்ற கருத்து இருந்தால் அதில் மாற்று கருத்து இல்லை எனக்கு. ஆனால் நான் கேட்க வேண்டியது, இத்தனை நாள் எதுவும் செய்யாமல் ஏற்கனவே பீகாரில் பல குளறுபடிகளோட செயல்படுத்தின விதிமுறையை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அதில் பல குறைகள் இருக்கு, திருத்தணும் என்று சொன்ன பிறகும் இங்கே அவசர அவசரமாக தேர்தல் வர்றதுக்கு இருக்கிற சில மாதங்களுக்குள், அதுவும் குறிப்பாக 30 நாளுக்குள் முதல் பட்டியல் தயாரிக்கணும், 30 நாளுக்குள் திருத்தணும் என்றால் அவங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு ஏதோ மன்னர்கள் மாதிரி இல்ல மந்திரவாதிகள் மாதிரி என்ன வேணாலும் சொன்னா இங்க நடக்கும்னு நினைக்கிறது தவறு. இங்க ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாநகரங்கள்னு எடுத்துங்க, என் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 400 அரசு பணியாளர்கள் இந்த பணியை செய்து கொடுக்கிறார்கள். அதாவது முழு நேர வேற பணியில் இருக்கிறவர்கள் கூடுதல் பணியாக இந்த SIR பணியை செய்கிறார்கள். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்ம் வரணும். அப்போ என் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இறுதி பட்டியல், இதுக்கு முன்னால் இருந்த பட்டியல் 2,36,000. ஆனால் 2005 இருந்தால் ஆட்டோமேட்டிக்ன்றாங்க. 2005 இருந்த பட்டியல் வெறும் 1,40,000 என்னமோ. அப்பனா உறுதியா ஒரு 80,000 பேருக்கு மேல கூடுதல் ஆதாரத்தை செலுத்தி வர வேண்டிய மினிமம் கிரைட்டீரியா இருக்கு. ஏன்னா அதுல நிறைய பேர் தவறி இருப்பாங்க, வெளியே இருப்பாங்க. அப்போ 1,00,000 பேர் போல கூடுதல் ஆதாரத்துடன் தகவலுடன் ஏதோ ஒரு ஆதார் அட்டை இல்லை ஏதோ ஒரு வேற ஐடியை வச்சு பண்ணணும். இதெல்லாம் ஒரு மாதத்தில் பண்றது சாத்தியம் ரொம்ப கம்மி. எனவே எண்ணிக்கை, எத்தனை பேர் இந்த பணியில் இருக்கிறாங்கன்ற எண்ணிக்கை கம்மி. இவங்களுக்கெல்லாம் எப்போ ஃபார்ம் வழங்கப்படக்கூடியது என்றது தப்பு, தவறு. தேவையான ஃபார்ம் சரியான நேரத்தில் வர்றதில்லை. இவங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிற பயிற்சி பத்தலை, தேர்தல் ஆணையத்தால் கொடுத்திருக்கிற பயிற்சி பத்தலை. இதற்கு பிறகு இவங்க எல்லாம் இதை சேர்த்து கொண்டு போய் திருப்பி டேட்டா என்ட்ரி பண்றதுக்கும் இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்கில்லும் இல்லை, திறனும் இல்லை, சிஸ்டமும் இல்லை. எனவே இதெல்லாம் ஒரு மாதத்துக்குள் பண்ணணும் என்றால் இது மிகவும் சாத்தியக்கூறு கம்மி. அப்ப எந்த எண்ணத்துக்காக பண்றார்கள் என்ற அச்சம் உருவாகும். இதற்கு மேல் கூறுகிறேன், அவங்க எதெல்லாம் இருந்தா உங்களுக்கு வேற தகவல் கொடுக்க வேணாம்னு சொல்றாங்களோ, பீகாரில் இருக்கிற பட்டியலில் இருந்தா இங்க கொடுக்கலாம்னு சொல்றாங்க. என்ன அர்த்தம்? பீகார்ல இருக்கவங்களுக்கு பீகார்ல கொடுக்கலாம், பீகார் பட்டியலில் இருந்த உங்க பெயர் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா இங்க கொடுன்னா என்ன அர்த்தம்?
வேற எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா தமிழ்நாட்டில் உனக்கு இருந்துச்சுன்னா உனக்கு மகாராஷ்டிராவில் ஓட்டு கொடுக்குறான்னு? அப்ப இது எந்த நோக்கத்துக்காக பண்றாங்கன்றது எல்லோருக்கும் சிந்திக்க வேண்டிய ஒரு கவலை உருவாக்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு நாட்களில் ஆய்வுக்கு வருது. அப்போ எங்கள் வழக்கறிஞர்கள் இந்த தகவலாம் எடுத்து கூறுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பட்டியல் திருத்த வேண்டியது உண்மை. அது 6 மாசத்துக்கு முன்னாலேயோ ஒரு மாதம் வருஷத்துக்கு முன்னாலேயோ ஆரம்பிச்சிருந்தா சரியான நேரத்தில் சரியான எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இப்ப ஒதுக்கிறதுக்காக பண்றாங்களா என்ற அச்சம் உருவாகுது.
போலியான வாக்காளர்கள் இருக்காங்கன்னு ஒரு
இதுக்கு மேல என்னன்னு புரியல. அவர் இருக்கிற பட்டியலை எடுத்து இதுல தவறான நபர்கள் இருக்காங்க. நான் தான் சொல்றேனே, ஆர்கே நகர்ல நான் போய் 36,000 எடுத்த பிறகு நான் 2000க்கு மேல் டபுள் என்ட்ரி கம்ப்யூட்டர்ல போட்டு பார்த்தேன். இதுல என்ன இன்னும் மிக கவலைக்குரியதை நான் சொல்றேன். ஒரு காலத்தில் இந்த டேட்டா எல்லாம் ஈஸியா ஆக்சசபிளா இருந்துச்சு. நம்ம ஈஸிலேருந்து டவுன்லோட் பண்ணா அப்படியே நம்ம கம்ப்யூட்டர் சிஸ்டத்துல அப்லோட் பண்ணிட்டு நம்ம கம்ப்யூட்டர் வச்சு கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா தொகுதிக்கு 2.5-3 லட்சம், மாநிலத்துக்கு 6 கோடி. அப்போ இந்த அனாலிசிஸ்லாம் பண்றது மனிதனால் பண்றதுக்கு பதிலாக கம்ப்யூட்டரால் பண்றது மிகவும் சுலபம். இப்போ கம்ப்யூட்டர்ல ஏற்றக்கூடாதுன்றதுக்காகவே அப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு நல்ல எண்ணம் இருந்தா ஏன் இந்த தகவலை யாருமே கம்ப்யூட்டர்ல ஏற்ற முடியாத அளவுக்கு பண்ணணும்? அப்ப தவறான நோக்கத்துடன் இது செயல்படுத்தப்படுகிறது தேர்தல் ஆணையத்தால். அதாவது மக்களுடைய வாக்குரிமையை காப்பாத்துறதுக்கு இருக்கா எண்ணம், இல்ல அழிக்கிறதுக்கு இருக்கா எண்ணம்ன்றது கேள்வி வருது.